Hi family, welcome to Abirajesh Lifestyle. வாங்க, இன்றைக்கான டயட் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மார்னிங் எழுந்தோடனே லெமன் ஜூஸ் குடிச்சிட்டேன். குடிச்சு முடிச்சுட்டு வாக்கிங் போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணலான் இருக்கேன். ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எப்படி சொல்கிறது, அந்த வாட்டர் மட்டும் குடிச்சிட்டு போய் பண்ணணும்னு வச்சுக்கலாம், கொஞ்சம் ரொம்ப டயர்டாகிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ அதனால் என்ன பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து பழம் சாப்பிட்டுட்டு தான் போயிடுறது. ஸோ நான் சாப்பிட்ற இன்னைக்கு பழம் இதுதான். இன்றைக்கி ஆப்பிள், ஆரஞ்சு, போமோகிரானேட் இதுதான் நான் சாப்பிட போகிறேன் இன்றைக்கி.
நானும் இங்கே தாங்க இருக்கேன். நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக கொஞ்சோண்டு அந்த இந்த ஃப்ரூட்ஸ் நம்ம சாப்பிட்டு போனால் வந்து எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகிடுது இப்போலாம் நாங்கள் ஜிம்முக்கு போய் போயிட்டு வரதுக்கு. ஸோ அந்த ஒரு மணி நேரம் வந்து பசி தாங்கணும்.
ஒரு மேலே ஆகுது, ஒரு மணி நேரம் மேலே ஆகுது.
ஒரு மணி நேரம் சம்டைம்ஸ் மேலேயே ஆகிடுது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டா தான் கொஞ்சம் ஸ்டாமினா இருக்குது. இல்லைன்னா மூச்சு வாங்குறது, ரொம்ப சோர்வாகிறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதாக கொஞ்சம் எடுத்துக்கலாம் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறோம். எப்பவுமே வந்து வந்து ட ஃப்ரூட்ஸ் எடுத்துப்போம். இப்போ ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஃப்ரூட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. போயிட்டு ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். க்ளீன் பண்ணியிருக்காங்க, அதான் க்ளீன் பண்ணியிருக்காங்கப்பா.
அவ்வளோதான். ஸோ அபி வந்து பேசிக் வார்ம் அப் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நானும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃபுல் ஸ்விங்கில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாக்கில் மூக்கையே தொட்டவ நானடி. கை கொடு.
வாக்கிங் ஸ்டார்ட் மாமா முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். அங்கே சவுண்ட் போயிட்டுருக்கு.
சூப்பராக பாட்டுக்கணும்.
வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்மளோட டார்கெட் எப்பயுமே டெய்லியும் டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நம்ம கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ முடிச்சிடுவேன். நீங்கள் இங்கேயே டென் தௌசண்ட் ஸ்டெப்பு முடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி முடிச்சிட்டேன். இதை முடிச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துப்பேன். ரெஸ்ட் எடுத்து கொஞ்சோண்டு தண்ணி குடிச்சுப்பேன். ஏன்னா நிறைய தண்ணி குடித்தா நம்மளால் எக்ஸசைஸ் பண்ண முடியாது, தெருவு பார்க்கணும். ஸோ கொஞ்சோண்டு எக்ஸசைஸ் பண்ண சாரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ இது முடிக்க போகிற இன்னும் டென் மினிட்ஸ் இருக்கு, முடிச்சிடுவேன்.
Hello family, welcome to Abirajesh Lifestyle. So நம்ம ஒர்க் அவுட்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, டயட் பிளான் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, நான் கே கேட்டுட்ருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம வீடியோ நிறைய பேர் மறக்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் பார்ட்னரை தேர்ந்தெடுங்க. அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஃபீமேலாக இருக்கணும் அவசியமே கிடையாது. அவங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரு ஃப்ரெண்ட் டேய் நீ வாடா ஜிம்முக்கு போகலாம், இல்லை நீ வாடா நம்ம டயட் ஸ்டார்ட் பண்ணலாம், நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம வீடியோ ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டயட்டை விடாமல் கரெக்டாக டே ஒன்லேருந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம பண்ணுற பேசிக் ஒர்க் அவுட்லேருந்து இப்போ நம்ம பண்ணுற எக்ஸசைஸ் வரைக்கும் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பரான ரிசல்ட் நீங்களே விட்னஸ் பண்ணிங்க. இப்போ என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டென் ப்ளஸ் கேஜி நான் குறைச்சிருக்கேன். இன்ச்சஸில் பயங்கரமாக லாஸ் ஆகிருக்கு. நான் ஃபார்ட்டியில் இருந்தேன், இப்போ ஆல்மோஸ்ட் வந்து இப்போ தேர்ட்டி சிக்ஸ்க்கு கம்மியாகி போயிட்டுருக்கேன். ஸோ நாங்களே ரொம்ப சூப்பராக ஃபீல் பண்ணுறோம், ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம்.
ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்டமன் ஸ்ட்ரென்தனிங். நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண ஒர்க் அவுட்லாம் வந்து பண்ண ஹேண்ட் ஸ்ட்ரென்தனிங் இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணியிருப்போம். இன்றைக்கி நம்ம கம்ப்ளீட்டாக வந்து abdomen strengthening. So upper abdomen
ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல போனால் தொப்பையை குறைப்பது எப்படி அப்படிதான் மேட்ரு.
எப்படி அப்படின்ட்டு அது ஒரு ஈஸியான வேலை கிடையாது.
இப்போ இந்த தொப்பை கூட இந்த
முதல்ல எனக்கு இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும் எனக்கு, இப்போ இவ்வளோ தூரம் கம்மியாக இருக்குது. ஸோ இது வந்து அவ்வளோ ஈஸியான வேலையே கிடையாது. ஏன்னா முப்பது வருஷம் மேலே வந்து நமக்கு இந்த நம்ம உடம்புக்கு இந்த நம்ம இந்த கொழுப்புலாம் நம்ம கேரி பண்ணிட்டு இருக்கோம். முப்பது வருஷம் இல்லை, ஒரு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் படிக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தேன்.
நானே இல்லை இல்லை ஒரு நிமிஷம், நானே கேட்டிருக்கேன். டென் மந்த்ஸ் என் பேபியை உள்ளே வைக்க வயிற்றில் வச்சுட்டு கீழே குனிய முடியல, எடுக்க முடியலன்னா ரொம்ப ச ரொம்ப க ஸ்ட்ரகிள் ஆனேன். அப்போ நான் சொன்னேன், எனக்கே டென் மந்த்ஸ் ரொம்ப இதுவாக இருக்குது, நீங்கள் எப்படிங்க இவ்வளோ நாள் இதை வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டேன்.
ஆமாம், பழகிடுச்சு, அப்படியே பழகிடுச்சு. அதே மாதிரி வந்து இப்போ நம்ம வெயிட் லாஸில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு பேஷன்ஸ் ரொம்பவே முக்கியங்க. பேஷன்ஸ் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா நம்ம டயட்டில் இருப்போம், எக்ஸசைஸ் பண்ணுவோம், நம்ம எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெயிட் அப்படியே நின்றும். ஒரு எட்டு கிலோ ஏழு கிலோ மேலே கிராஸ் ஆனால் அப்படியே நின்றும். என்னடா அது ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, வெயிட் கம்மியாகவே இல்லை, நம்ம ஒரு ஒரு டிப்ரெஷனில் போவோம். அது மட்டும் நம்ம பண்ணிடவே கூடாது, டிசப்பாயின்மெண்ட் ஆகவே கூடாது. ஏன் அப்படின்னா நமக்கே தெரியாமல் உடம்புல வந்து இன்ச்சஸில் நம்ம லாஸ் ஆகிட்டு இருப்போம். வெயிட் வந்து கம்மியாக இருக்கும், வெயிட்டில் நம்ம லாஸ் ஆகி நின்றுட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வந்து நம்ம இன்ச்சஸ் நம்ம லாஸ் ஆகிட்டு இருப்போம். அது ஓரளவுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி நம்ம வெயிட் லாஸ் நம்ம விட்னஸ் பண்ண ஆரம்பிப்போம். அதனால் வந்து மனசை தளரவே விடக்கூடாது. நம்மளோட கன்சிஸ்டன்சி ரொம்பவே முக்கியங்க. கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணணும், எக்ஸசைஸ் நம்ம பண்ணுற வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே சூப்பரான நம்ம வெயிட் லாஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆப் ஸ்ட்ரென்தனிங். ஸோ அப்படி சொல்லியிருப்பாங்க தொப்பையை குறைப்பது எப்படி அப்படின்ட்டு. ஸோ நமக்கு இந்த அப்டமன் பார்த்தீங்கன்னா சைடு அப்டமன் இருக்கும், இங்கே ஒரு டயர் இருக்கும், இங்கே ஒரு டயர் இருக்கும், மேலே ஒரு டயர் இருக்கும், கீழே ஒரு டயர் இருக்கும். So upper abdomen strengthening, lower abdomen strengthening, side side abdomen ஸ்ட்ரென்தனிங்லாம் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற வீடியோ வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம பண்ணுற எக்ஸசைஸ் வந்து ஃபுல்லாக நம்ம பண்ண போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம பண்ணுற எக்ஸசைஸ்லாம் கரெக்டாக உங்களால் பார்க்க முடியும், உங்களால் கரெக்டாக செய்ய முடியும்.
இப்போ இவங்களோட தொப்பையை நான் காமிக்கிறேன், மேலே உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி உங்கள் தொப்பை எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கோர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் நாங்கள் பண்ணதால தான் எனக்கு எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு. நான் வந்து சி செக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என்னோடய வயிறும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே பாருங்கள், ஃப்ளாட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. நான் நார்மலாக நிற்கிறேன், ஃப்ளாட் ஆகிடுச்சு, எந்த இழுக்கு எதுவும் இல்லை பாருங்க. தடை ஏன்னா இதுதான் ரியல். சில பேர் இப்படி இழுத்து அந்த மாதிரிலாம் குறைப்பாங்க.
உழைப்புங்க, உழ உழைப்பு, உணவு கட்டுப்பாடு, நம்ம ரெகுலர் டிசிப்ளின்டாக நம்ம இருக்கணும் அதில். அதே மாதிரி எக்ஸசைஸ் நம்ம இது ரெண்டுமே வந்து நம்ம கரெக்டாக நம்ம வந்து ஒரு ரயில்வே ட்ராக்ல வந்து எப்படி வந்து ட்ரெயின் ரெண்டு ஒரு ரெண்டு ட்ராக் இருந்தால் ட்ரெயின் போகுன்ற மாதிரி இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராக் வந்து டயட், ஒரு ட்ராக் வந்து டிசிப்ளின் எக்ஸசைஸ். ஸோ இது நம்ம ரெண்டுமே நம்ம கரெக்டாக இருந்தால் மட்டும் தான் நம்ம வெயிட் லாஸ் ஜேர்னி ட்ராவல் பண்ண முடியும்.
கரெக்டான இடத்துல நம்ம ரீச் பண்ணிடலாம்.
இல்லைன்னா கரெக்ட் நம்ம டெஸ்டினேஷன் கரெக்டாக ரீச் பண்ணலாம். ஸோ இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒர்க் அவுட் பார்க்க ஈஸியாக இருக்கும், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது வந்து லோவர் ஆப் ஸ்ட்ரென்தனிங். இது நார்மலாக படுத்துட்டு நம்ம டூ ஃபீட்டுக்கு காலை வந்து லிஃப்ட் பண்ணி ஹோல்டு பண்ணணும். இதுதான் இந்த எக்ஸசைஸ். செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா சேம் தான், லைட்டாக கொஞ்சம் எழுந்துக்கிற மாதிரி பண்ணணும். இது வந்து upper body abs work out fifteen into three count பண்ணணும். தேர்ட் ஒன்று பார்த்திங்கன்னா அப்படியே சைடில் சாஞ்சி படுத்து அப்படியே லைட்டாக லிஃப்ட் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்க மசில்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணும். அப்படியே ஆப்போசிட் சைட்லேயும் அதேமாதிரி சேம் பொசிஷனில் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் பண்ணணும். ஆனால் நீங்கள் பண்ண போகிறது ஃபிஃப்டீன் இன்ட்டு த்ரீ தான் பண்ணணும். லாஸ்ட் ஒர்க் அவுட் தான். இதை பிளாங்க்குன்னு சொல்லுவாங்க. இதை வந்து குப்புற படுத்துட்டு லைட்டாக லிஃப்ட் பண்ணணும் நம்ம பாடியை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோர் மசில் ஃபுல்லாக ஸ்ட்ரென்தன் ஆகும், லோயர் பேக்.
ஹலோ ஃபேமிலி, வாங்க நம்ம ஒர்க் அவுட்லாம் பண்ணி முடிச்சாச்சு. வந்து நம்ம மதியானத்துக்கான சூப்பரான ஒரு டயட் என்னன்னு பார்க்கலாம். ஸோ நேற்று சிக்கன் வாங்கி வச்சு மேரினேட் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ அந்த சிக்கன் இன்றைக்கி வந்து தந்தூரி. ஸோ தந்தூரி முடிச்சாச்சு. நல்ல எம்மியான சூப்பரான ப்ரோட்டீன் டயட்டு. ஸோ இது கூட என்ன பண்ண போகிறோம்னா, இது கூட காலிஃப்ளவர் ரைஸ். ஸோ இது வந்து கூட தயிர் போட்டு அப்படியே சாதம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட வேண்டியதான். எனக்கு நார்மலாக ஜஸ்ட் தயிர் போட்டு சாப்பிட்டா காலிஃப்ளவர் சாதம். ஸோ சூப்பரான திக்கான தயிர். ஸோ வீட்டிலேயே போட்ட தயிர். ஸோ